எல்லோருக்கும் வணக்கம். ஆடி மாதம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிஸி தாங்க. கோயிலுக்கு போகிறது வர்றது எல்லாமே வந்து கொஞ்சம் டைட்டாகவே வேலையெல்லாம் போயின்னுக்குது. வீடியோவே எடுக்கவே இல்லை. கோயிலுங்களுக்கே போயின்னுக்குறோம். நானும் அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து. அவரும் ஊருக்கு போயிட்டு வந்தார், ஒரு மூணு நாள் ஆச்சு. நான் பிரியா வீட்டுக்கு போயிட்டு ஒரு மூணு நாள் ஆச்சு. அங்கேயும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பிரியா வந்து இந்த ஆடிப்புறத்துக்கு பூஜை பண்ணது, அப்புறம் வந்து ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை கூழ் ஊற்றுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணின்னு கோயிலுக்கு போயிட்டு வரது கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போது வரப்போகிற இது வந்து கிருஷ்ண ஜெயந்திங்க வரப்போகுது. அதுக்கு வந்து நம்ம டெய்லி ஒவ்வொன்று பிரசாதம் அவல் வச்சு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாம் செஞ்சு நம்ம கிருஷ்ணருக்கு வந்து படையலாக வச்சு பூஜை பண்ணுவோம். ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து அவல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவல் வச்சு தான் ரொம்ப செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நான் சகப்பு அவல் வச்சு ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறோம். aval laddu வந்து ரொம்ப ரொம்ப கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ டெய்லி ஒன்று வந்து இனிமேல் நம்ம சேனலில் வந்து அவல் வச்சு தான் செய்ய போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். நான் இந்த இந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் வந்து சகப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை அவலாக எடுத்துங்க, இல்லை சகப்பு அவலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கெட்டி அவல், பேப்பர் அவல் எதுவாக இருந்தாலும் எடுத்துங்க, பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி பேப்பர் அவல் தான் சகப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வெறும் கடாயில் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டு அவல் வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப தீ வச்சுட்டிங்கன்னா ரொம்ப கருப்பாயிடும், கலரும் மாறக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், அவல் வந்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வறுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவல் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்தேன். அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அவல் வேர்க்கடலை எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து தேங்காய் துருவி நான் ஏற்கனவே வறுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா தேங்காய் வந்து வறுத்துக்கிட்டேன். இது வேறு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். அவல் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு வந்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அவல் வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பவுட்ராகவும் இல்லாமல் ரொம்ப ரவை ரவையாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து பொடி ரவை அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுலேயே வந்து தேங்காவும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் அரைச்ச தேங்காய் தான், கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அவல்லே வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து தோலெல்லாம் எடுத்து வேர்க்கடலையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து சும்மா ஒன்று ரெண்டாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிறது வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒன்று ரெண்டாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து வேர்க்கடலை வந்து தெரியணும் நமக்கு. லட்டில் வந்து சாப்பிடும் போது பல்லுக்கு அடிபட்டுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீதி இருக்கிற வேர்க்கடலை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே வெல்லம் வாங்கிட்டு வந்தால் ஒரு கிலோ வெல்லம் வாங்கிட்டு வரேன்னு வச்சிங்களா, அப்பா வந்து என்ன பண்ணுவார், உட்காந்து அழகாக துருவி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுடுவார். அப்பப்போ செய்யும் போது அது துருவத்துக்கு அதுக்கு வேறு டைம் ஆகுது, அது வேலை கெட்டு போய்டுன்றதுனால வாங்கின்னு வந்த உடனே ஃபஸ்ட்டு துருவி காய் துருவுறோம், அதில் வந்து துருவி எடுத்து பாக்ஸில் வந்து போட்டு வச்சுடுவார். இப்போ நமக்கு செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ என்னென்ன பண்ணணுமோ, அதாவது இந்த மா தேங்காய் நோண்டி அதை வந்து மிக்சியில் போட்டு வறுத்து அவர் தான் பண்ணுறது, வறுத்து வச்சுடுவார். ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தால் அது வந்து ப்ரெட்டு இது வேணும் இல்லையா நமக்கு, அதை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு மிக்சியில் வறுத்து வச்சுடுவார். இந்த மாதிரி வேர்க்கடலை வறுத்து கொடுத்தா அதை தோல் எடுத்து சுத்தம் பண்ணி அது பவுட்ரு பண்ணி வச்சுடுவார். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிவிடுவார்.
பூண்டு தோல் உரிச்சு வச்சிருவாரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுடுவாரு, எல்லாமே சொல்லிடா.
அது அதுதான் எல்லாமே இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சு அவர் வச்சுடுவார்.
ஆ.
நம்ம வந்து சமையல் கட்டை வந்து ஏற்றி இறக்குறது தான். அதுவும் நிறைய பேருக்கு செய்கிறப்ப வந்து கட் பண்ணுறதுல செய்கிறதெல்லாம் உட்காந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவார். நம்ம அந்த அடுப்புக்கிட்ட வந்து போட்டு இறக்கி செஞ்சு வைக்கிற வேலை தான் நம்ம வேலை. அதே மாதிரி தான் வெல்லமும் பாருங்கள், நல்லா துருவி எடுத்து வச்சிட்டாரு. இப்போ நம்ம வந்து ரெண்டு கப்பு வந்து அவல் எடுத்தோம் இல்லையா, ரெண்டு கப்பு அவலுக்கு வந்து ஒரு கப்பு நல்லா அழுத்தி அழுத்தி வந்து நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறோம், தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். அதனால் ரெண்டு கப்பு அவலுக்கு வந்து நல்லா அழுத்தி ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டால் இனிப்பு போதும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, இல்லைன்னா குறைச்சிங்க. நான் வந்து ஃபுல்லாக நல்லா அழுத்தி தான் ஒரு கப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதே டம்ளரில் அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி வேணால், கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கங்க. இந்த வெல்லத்தை வந்து நம்ம சூடு பண்ணி நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். கல் மண் எல்லாம் தூசுலாம் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம வெல்லத்தை வந்து காய நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிக்கிட்டால் போதும். இது வந்து நல்லா பாகு பக்குவத்துக்கெல்லாம் வரணும்னு இல்லை. ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு அவல், வேர்க்கடலை, தேங்காய் இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துடலாம். இது கூடவே வந்து ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்றேன். அப்புறம் நம்ம ஒன்று ரெண்டு அரைச்சி வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக வர அளவுக்கு வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கெட்டியாக வரணும், உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து வரணும். பாருங்கள், நல்லா கட்டியாக வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு தட்டில் மாற்றி கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும் போதே நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். நம்ம வேறு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ முந்திரி வந்து வறுத்துக்கலாம். அந்த லட்டு அவல் லட்டில் வந்து ஒரு ஒரு முந்திரி வச்சு பிடிச்சி வச்சா பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த நெய்யோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் பிடிப்போம் இல்லை, நெய்யும் கொஞ்சம் கையில் தொட்டு உருண்டை பிடிக்கும் போது அந்த நெய்யோட மணமும் நல்லாயிருக்கும். நம்ம கிருஷ்ணருக்கு பண்ணும்போது நிறையா முந்திரியெல்லாம் போட்டு செஞ்சு நல்லா வாசனையாக வைக்கணும். பிரசாதம்னாவே நல்லா மணமாக இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாகவும் செஞ்சு வைக்கணும் சாமிக்கெல்லாம். கோகுலாஷ்டமி வந்து பதினாறாம் தேதி வருதுங்க. ஆகஸ்ட் பதினாறு தான் வந்து கோகுலாஷ்டமி. அன்னைக்கு தான் நம்ம வந்து இந்த லட்டுலாம் செஞ்சு வைப்போம். இந்த பதினாறு நாளுமே பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவல் வச்சு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனை பிரசாதமும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நான் முடிவு பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அவலில் மட்டும் இது மட்டும் தான் பண்ண முடியும், அதை மட்டும் தான் பண்ண முடியும்னு கிடையாது. அவல் வச்சு நிறையா ஸ்வீட் செய்யலாம். நம்ம கிருஷ்ணருக்கு வந்து என்ன பிடிக்குமோ அதில் தான் நம்ம வந்து அதிகமாக வந்து அவருக்கு செஞ்சு வந்து நம்ம படையல் போடணும். அதனால் இன்னையிலேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அவல் வச்சு கிருஷ்ணருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பிரசாதமாக நம்ம செய்கிறோம். இப்போ வந்து சூடும் நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். நம்ம கைக்கு வந்து சூடு தாங்குற அளவுக்கு வந்து லட்டு பிடிச்சிக்கணும். இப்போ முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். ஒவ்வொரு முந்திரியாக எடுத்து லட்டு மேலே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இது கூடவே வச்சுக்கலாம், சூடாக இருக்கும். இந்த முந்திரி எடுத்து இங்கே வச்சிடறேன். பாருங்கள், நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவமாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் கரெக்டாக, வெல்லம் எல்லாமே அளவு கரெக்டாக இருந்தால் உருண்டை வந்து கரெக்டாக வரும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு முந்திரி வச்சு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம லட்டாக எடுத்துக்கலாம், லட்டாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் வந்து எதுக்கு சின்ன சின்னதாக பிடிக்கிறேன்னா, குட்டீஸ் குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலாம் அப்படின்றதுனால நான் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிட்டேன்.
நிறைய குட்டீஸ் இருக்காங்கல்ல.
ஆளுக்கு ஒன்று கொடுப்போம்ல.
ம்.
பாருங்கள், ஒரு டம்ளர் வெல்லம், ரெண்டு டம்ளர் வந்து சகப்பவல், ஒரு டம்ளர் வந்து வேர்க்கடலை, ஒரு அரை டம்ளர் வந்து தேங்காய் வறுத்தது, அரை டம்ளர் தண்ணி வச்சு ஒரு அருமையான கொஞ்சம் கம் கொஞ்சமாக அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாக வச்சோம்.
அரை டம்ளர் கம்மியாக வச்சோம் தண்ணியை. ம்.
கரெக்டாக எல்லாமே சரியாக போச்சு பாருங்கள். மூணு ஆறு ஒன்பது பத்து பதிமூணு லட்டு வந்ததுங்க. குட்டி குட்டியாக லட்டு தான், ஆனால் பதிமூணு லட்டு வந்தது. இப்போ நம்ம பூஜைக்கெல்லாம் செய்யும் போது நிறைய ஐட்டம் செய்வோம் இல்லையா அவலில், அப்போ வந்து இந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு சிகப்பு அவல் வச்சு ஒரு அருமையான கிருஷ்ண ஜெயந்திக்கு சூப்பரான வந்து லட்டு செஞ்சுட்டுங்க நான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு குழந்தை சின்ன சின்ன குட்டி குழந்தை இருக்கிற வீட்டிலலாம் நம்ம வந்து பாதெல்லாம் வச்சு கோகுல அஷ்டமிக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப நல்லாவே செய்வோம் நம்ம. அப்போ வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்சதெல்லாம் வந்து நம்ம அவல் வச்சு நிறைய செஞ்சு படைக்கும் போது அவர் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து எல்லாமே சாப்பிடுவார். அவருக்கு பிடிச்சது செய்யும் போது கண்டிப்பாக அவர் நம்ம வீட்டுக்கு வருவார். கோகுல அஷ்டமிக்கு நீங்களும் மறக்காமல் நிறைய அவலில் வந்து நிறையா பிரசாதம் அதிகமாக இவ்வளோ செய்கிறத விட ஒரு கிலோ போட்டு செய்கிறோன்னா அதை வந்து அஞ்சு ஆறு விதமாக நம்ம பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும் போது நிறைய விதவிதமாக செஞ்சு சாமிக்கு வந்து நம்ம படையல் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி சிகப்பவல் வச்சு லட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.